ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் பாடி அருளிய திருப்புகழ, வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழ பாடல் வரிகளுடன் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 71ல இருந்து 75 வரைக்கும். அதற்கு முன்னாடி நம்ம அருணகிரிநாதர் பாடிய எவ்வளவோ திருத்தலங்கள்ல ஒரு திருத்தலத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். குன்று இருக்குமிடமெல்லாம் குமரன் இருப்பான். அப்படி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலை முருகன் கோயிலோட வரலாற இன்னைக்கு பார்க்கலாம். இந்திய புகழ்பெற்ற இந்த கோவில்ல முருகனுக்கு அபிஷேகம் செய்த பிறகு அந்த தயிர் புளிப்பதில்லை என்ற அதிசயமும் நிகழ்கிறது. மலைப்படி ஆரம்பம் முதலா மலை உச்சி வரை கடம்பனேஸ்வரர், இடும்பன், வள்ளியம்மன் பாதம், முத்துக்குமாரவாசர் என்ற மலைக்காவலர், ஆற்றுமலை விநாயகர் என்று சிறு சிறு சன்னதிகள் உள்ளன. நீண்ட இலைகளுடன் கூடிய துரட்டி மரம் என்ற மிக பழைய மரம் ஒன்று இங்கு மலைப்படி வழியில் உள்ளது. சென்னிமலை முருகன் கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆனா சென்னிமலை ஆண்டவர் மூலவர் சிலை சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிலை என்றும் வரலாறு கூறுகிறது. கோயிலோட சிறப்புகள் எண்ணற்று இருக்கிறது. முருகன்னாலே சிறப்பு தானே. அதுல சில குறிப்பு என்னன்னா, இந்த திருத்தலத்துலதான், அதாவது சென்னிமலை முருகன் கோவில்ல தான் தேவராய சுவாமிகள் என்ற முருக பக்தர் இயற்றிய கந்த சஷ்டி கவசம் என்ற கவச மாலை இந்த தலத்துலதான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இந்த தலத்துல குன்றில் 2 காளை மாடுகளை பூட்டிய மாட்டு வண்டி ஒன்று இந்த மலை படிக்கட்டுகள் வழியே ஏறி சென்று மலை உச்சி அடைந்த சம்பவமும் இங்கு சமீபத்துல நடந்துள்ளது. சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோயில் பலவித அதிசயங்களை கொண்டு தனி சிறப்புடன் விளங்குகிறது. இங்கு முருகன் 1749 அடி உயரத்தில் தண்டாயுதத்தை வலக்கரத்தில் ஏந்தி இடது திருக்கரத்தை இடுப்பில் வைத்தபடி ஞான தண்டாயுத பாணியாக காட்சியளிக்கிறார். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யுத்தம் நடந்த போது ஆதிசேஷனுடைய சிரம் விழுந்த இடம் இது என்று கூறுகின்றனர். சிரகிரி, சிரம், சென்னி, கிரினா மலை. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும்.
சென்னிமலை முருகன் கோயிலோட ஸ்தல புராணம். ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் இடையிலான போட்டி என்று நன்கு அறியப்பட்ட புராண கதை. ஆதிசேஷன் தன் நீண்ட உடலால மேருமலையை அணைத்து பாதுகாத்தபடி கிடக்க, வாயு தன் பலம் கொண்ட மட்டும் அந்த காற்றை வீச செய்து, அப்படிப்பட்ட முழு பலத்தையும் கொண்டு காற்றை வீசச் செய்து மேருமலையை அசைக்கத் தொடங்கினார். மேருமலை வாயுவின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம அதன் பகுதிகள் வெவ்வேறு இடங்களில் விழுந்தன. அந்த மலையின் உச்சத்தில் இருந்த சிறப்பகுதி, அதாவது தலைப்பகுதி, பெருந்துறை என்ற இடத்தில் விழுந்ததால சென்னிமலை என்று பெயர் வந்தது. தமிழில் சென்னி என்றால் தலை என்று பொருள். இந்த ஊருக்கு சிரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி போன்ற பெயர்களும் உண்டு. ஸ்தல வரலாறு. இந்த மலையின் ஒரு பகுதியில நொய்யல் ஆற்றுக்கு அருகில் வாழ்ந்து வந்த ஒருவர் தாம் வளர்க்கும் பசு தினந்தோறும் யாருக்கும் தெரியாமல் சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பால் சொரிந்தது. இதை ஒரு நாள் கவனித்து விட்ட பசுவோட உரிமையாளர் அந்த குறிப்பிட்ட இடத்தை தோண்டி பார்க்க அங்கு அழகிய முருகப்பெருமான் சிலை இடுப்பு வரை நல்ல வேலைப்பாட்டுடன் இருக்க, இடுப்புக்கு கீழ் கரடுமுரடாக ஒரு வடிவமின்றி இருந்ததால அதை வடிவமைக்க அந்த சிலை மீது சிற்பி உளியால் அடித்த பொழுது ரத்தம் பீரிட்டு வந்தது கண்டு பயந்து வேலை அப்படியே நிறுத்தப்பட்டது. பின்பு அங்கு வாழ்ந்த சரவண முனிவர் அருளாசிப்படி ஆண்டவர் அப்படியே இருக்க பிரியப்படுகிறார் என்று அறிந்து சிலையை அப்படியே சென்னிமலை மீது பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர் என்று வரலாறு கூறுகிறது. சிலை இடுப்புக்கு கீழ் வேலைப்பாடற்று இருப்பதை இன்றும் காணலாம். முற்கால சோழ மன்னர்கள்ல ஒருவரான சிவாலய சோழன் பிரம்மஹத்தி தோஷத்தால அவதிப்பட்டு புனித யாத்திரை மேற்கொண்டு இங்குள்ள நொய்யல் ஆற்றில் நீராடிய போது இம்மலையை கண்டார். மலை மீது ஏறி சிறிய கோயிலை தரிசித்தார். அப்போது முருகப்பெருமானே அர்ச்சகராக வந்து தன்னைத்தானே பூஜித்து மன்னருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கி அருளினார். உடனே சிவாலய சோழன் இந்த கோயிலை மேலும் மேம்படுத்தி திருக்கடையூரில் இருந்து அர்ச்சகர்களையும் வரவழைத்தார். இம்மலை மீது உள்ள ஆலயம் மற்றும் கர்ப்பகிரகம் விஜயாலய சோழன் என்பவரால் கட்டப்பட்டது. அதன் பிறகு பல மண்டபங்கள் செங்கத்துறை பூசாரியாலும் வேளாள தம்பிரானாலும் கட்டப்பட்டவை.
மூலவருக்கு வலது புறத்தில் மார்க்கண்டேஸ்வரர் மற்றும் உமையவள்ளி அம்மன் சந்நிதிகளும், இடதுபுறத்தில் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்மன் சந்நிதிகளும் அமைய பெற்றுள்ளன. இங்கு வந்து மூலவரை சென்னிமலை ஆண்டவரை வலம் வந்து வணங்கினாலே நவகிரகங்களையும் வழிபட்ட பலன் உண்டு. இப்படி செய்த பாவங்களை போக்கும் சென்னிமலை முருகனை மனதார பிரார்த்தித்து திருப்புகழ் பாடல் வரிகளை படிக்கலாம். இந்த கதைகள் எல்லாமே எதுவுமே ஆதாரபூர்வமா இல்லைன்னாலும் இது எந்த ஒரு மூட நம்பிக்கைகளையும் நமக்குள்ள திணிக்கல, யாரையும் உயர்த்தி தாழ்த்தி பேசல. அழகே உருவான முருகன் கூட பாதி உடல் அழகாகவும் அதற்கு கீழே கரடு முரடாகவும் இருக்கிறதையே விரும்புகிறார். முருகனை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல தூய உள்ளத்தை மட்டும்தான் விரும்புகிறார். சுய ஒழுக்கத்தோட நேர்மையோட சக ஜீவராசிகளையும் இந்த இயற்கையவும் யாரு ஒரே மாதிரி சமமா தம்முயிர் போல நேசித்து பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகன் தானே ஓடி வந்து அருள் செய்வார் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. திருச்செந்தூர் திருப்புகழ். பாடல் 71. நிதிக்கு பிங்களன் பதத்துக்கு இந்திரன் நிறத்திற்கந்தனென்று இணைவொரை நிலத்திற்றன் பெரும் பசிக்கு தஞ்சமென்றரற்றி துன்ப நெஞ்சினில் நாளும் புதுச்சொற் சங்கமொன்றிசைத்து சங்கடம் புகட்டிக் கொண்டு உடம்பழி மாயும் புலத்திற் சஞ்சலங் குலைத்திட்டு உன்பதம் புணர்கைக்கு அன்புதந் தந்தருள்வாயே அன்பு தந்தருள்வாயே. மதித்து தின்புறஞ் சிரித்து கொன்றிடும் மரத்திற்றந்தை மன்றினி லாடி மன்றினில் ஆடி மழுக்கை கொண்ட சங்கரருக்குச் சென்று வண்டமிழ்ச் சொற் சந்தமொன்று அருள்வோனே. குதித்துக் குன்று இடந்து அழைத்து செம்பொனுங் கொழித்துக் கொண்ட செந்திலின் வாழ்வே. குரப்பொற் கொம்பை முன் புனத்திற் செங்கரங் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. பாடலின் பொருள்: செல்வத்துக்கு குபேரன் என்றும் நற்பதவிக்கு தேவேந்திரன் என்றும் பொன் போன்ற நிறத்துக்கு கந்த பெருமான் என்றும் கொடுப்பதற்கு வருந்தும் செல்வந்தரிடம் சென்று இந்த உலகத்தில் தன் பெரும் பசியை போக்குதற்கு நீயே புகலிடம் என்று கூறி முறையிட்டு துயரம் மிகுந்த மனதில் தினமும் புது புது சொற்களின் கூட்டத்தால் ஒரு கவிதை பாடி சங்கடத்தில் சிக்கி உடம்பு அழிந்து மாய்கின்ற புலன்களால் வரும் துன்பங்களை தொலைத்து உன் திருவடியை சேர்வதற்கு உரிய அன்பினை வழங்கி அருள்வாயாக.
மனத்தில் கருதி வலிய திரிபுரத்தை புன்னகை செய்தே எரித்த வீரம் மிகுந்த தந்தையாரும் அம்பலத்தில் ஆனந்த நடனம் புரிந்தவரும் மழுவை கரத்தில் ஏந்தியவருமான சங்கரருக்கு குருவாக சென்று வளமான தமிழ்ச் சொற்களால் வேதப் பொருளை ஓதியவனே. அலைகள் குதித்து குன்றுகளை தோண்டி அழைத்து சிவந்த பொன்னையும் கொழித்து தள்ளுகின்ற திருச்செந்தூரின் செல்வமே. குறவர்களின் பொன்னான குலக்கொடியாகிய வள்ளியை முன்பு தினைப்புனத்தில் செம்மையான கரங்களை கூப்பி கும்பிட்ட பெருமாளே. பாடல் 72. நிலையான பொருளை உடலாக கருதி நெடு நாட்பொழுதும் அவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலநீர் சயன மிசையா பெருகி மடிவேற்கு உரிய நெறியாக மறை போற்றரிய ஒளியாய் பரவு மலர்த்தாட் கமலம் அருள்வாயே. கொலை காட்டு அவுணர் கெட சலதி குளமாய் சுவர முதுசூதம் குறிப்போய் பிளவுபட மேற்கதவு கொதி வேற்படையை விடுவோனே. அலைவாய்க்கரையின் மகிழ்ச்சீர் குமர அழியா புனித வடிவாகும் அரணார்க்கு அதீத பொருள் காட்ட சிவ அடியார்க்கு எளிய பெருமாளே. பாடலின் பொருள்: நிலையில்லாத பொருட்களை பொன்னாக மதித்து நீண்ட நாட்களெல்லாம் வீணாக்கி மனத்தின்மை போய் செவிடாகி குருடாகி நோய்கள் மிகுந்து ஐம்பொறிகளும் தடுமாற்றம் அடைந்து மலமும் சிறுநீரும் படுக்கை மேலேயே தன்னிச்சையின்றி பெருகி இறந்து படுவேனுக்கு கடை தேறுவதற்கு உரிய முக்தி நெறியாக வேதங்களாலும் போற்றுதற்கு அரியதான ஒளியாக விரிந்துள்ள நின் மலர் தாமரையை தந்தருள்வாயாக. கொலையே செய்து வருகின்ற அசுரர்கள் அழிய பெருங்கடல் சிறு குளம் போல் வற்றி போக முற்றிய மாமரம் வடிவில் நின்ற சூரன் குறி வைத்தபடி பட்டு பிளவுபட மேலே பற்றும்படியாக பிடியுள்ள எரிவீசும் வேற்படையை செலுத்தியவனே. திருச்சீரலைவாய் திருச்செந்தூர் கடற்கரையில் மகிழ்ச்சியோடு கோலம் கொண்ட குமரனே, அழியாத பரிசுத்த வடிவில் உள்ள சிவனார்க்கு யாவும் கடந்த ஓம் என்னும் பொருளை விளக்கிய அதிபனே, அடியவர்களுக்கு எளிதான பெருமாளே.
பாடல் 73. நிறுக்கும் சூது அன்னமெய் தன முண்டைகள் கறுப்பஞ் சாறொடு அரைத்து உள உண்டைகள் நிழல் கண் காண உணக்கி மணம்பல தடவா மேல் நெருக்கும் பாயலில் வெற்றிலையின் புறம் ஒழித்து அன்பாக அளித்தபின் இங்கு எனை நினைக்கின்றீர் இலைமெச்சல் இதம் சொல்லி என ஓதி உறக்கண்டு ஆசை வலைக்குள் அழுந்திட விடுக்கும் பாவிகள் பொட்டிகள் சிந்தனை உருக்கும் தூவைகள் செட்டைக் குணம் தனில் உழலாமே. உழப்பு இல் ஆறு என்னும் அக்கரமும் கமழ் கடப்பம் தாரும் முகப்பிரபையும் தினம் உள்ளத்தின் பார்வை இடத்தில் நினைந்திட அருள்வாயே. கருக்கும் தூய மிடற்றன் அரும் சிலை எடுக்கும் தோழன் இரத்து அமர் என் கரி கடக்கும் தானவனைக் கொள் அரும் புயன் மருகோனே. கனத் தஞ்சாபுரி சிக்கல் வளம் சுழி திருச்செங்கோடு இடைக்கழி தண்டலை களர் செங்காடு குறுக்கை புறம்பயம் அமர்வோனே. சிறு கண்கூர் மத அத்திச் சைந்தவம் நடக்கும் தேர் அணிகப்படை கொண்டு அமர் செலுத்தும் பாதகன் அக்கிரமன் வஞ்சனை உருவானோன். செருக்கும் சூரகலப்பை இடந்து உயிர் குடிக்கும் கூரிய சக்தி அமர்ந்து கூரிய சக்தி அமர்ந்து அருள் திருச்செந்தூர் நகரிற்குள் விளங்கிய பெருமாளே. நான் தீய வழிகளில் என் குணத்தை செலுத்தாமல் அந்த தீய குணத்தில் நான் சிக்குண்டு அலைச்சல் அடையாத வண்ணம், தீய செயல்களில் நான் சிக்குண்டு அலைச்சல் அடையாத வண்ணம் அழிவில்லாத சரவணபவ என்னும் 6 எழுத்துக்களையும் வாசம் மிகுந்த கடப்ப மாலையையும் திருமுகங்களின் ஒளியையும் நாள்தோறும் நான் என் மனக்கண்ணில் நினைக்கும்படி அருள் புரிவாயாக. கரிய பரிசுத்தமான கழுத்தை உடைய சிவபெருமானது அரிய மாலையாகிய கயிலையை எடுத்த தோள்களை உடையவனும் உடைந்த கொம்புகள் தனது மார்பில் பொருந்த வந்த அஷ்ட திக்கஜங்கள் ஆகிய 8 யானைகளை வென்றவனுமாகிய அரக்கன் ராவணனை கொன்ற இணையற்ற தோள் வலிமை பெற்ற ராமன் திருமாலின் மருமகனே. பெருமை வாய்ந்த தஞ்சாவூர், சிக்கல், திருவலஞ்சுழி, திருச்செங்கோடு, திருவிடைக்கழி, தண்டலை நீநெறி, திருக்களர், திருச்செங்காட்டங்குடி, திருக்குறுக்கை, திருப்புறம்பயம் என்னும் தலங்களில் வீற்றிருப்பவனே. சிறிய கண்களையும் மிகுந்த மதத்தையும் உடைய யானை, குதிரை, நடத்தப்படும் தேர், காலாட்படை என்னும் நால்வகை படைகளையும் கொண்டு போர் புரிந்தவனும் பாதகனும் அநீதி செய்பவனும் வஞ்சகமே உருக்கொண்டவனும் அகங்காரம் மிக்கவனும் ஆகிய சூரனுடைய மார்பை பிளந்து அவனுடைய உயிரை குடித்த கூரிய சக்தி வேலை கையிலேந்தி அமர்ந்து அருள்மிகு திருச்செந்தூர் நகரில் விளங்கும் பெருமாளே. பாடல் 74. பங்கம் மேவும் பிறப்பு அந்தகாரம் தனில் பந்த பாசம் தனில் தடுமாறி பஞ்சபாணம் பட புண்படா வஞ்சக பண்பு இலா ஆடம்பர பொது மாதர் தங்கள் ஆழிங்கணக் கொங்கை ஆகம்பட சங்கைமால் கொண்டு இளைத்து அயராதே தண்டை சூழ் கிண்கிணி புண்டரீகம் தனை தந்து நீ அன்பு வைத்து அருள்வாயே. அம் கை வேல் கொண்டு அரக்கன் பிரதாபம் கெடுத்து அண்ட வேதண்டம் உட்படவே தான் அஞ்சவே தின்திரள் கொண்டல் ஆகண்டலருக்கு அண்ட லோகம் கொடுத்து அருள்வோனே. திங்கள் ஆர் கொன்றை மத்தம் துழாய் துன்று பொன் செம் சடா பஞ்சரத்து உருத்தோகை சிந்தையே தென்திசை தென்றல் வீசும் பொழில் செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. பாடலின் பொருள்: குற்றங்களோடு பொருந்திய பிறப்பு என்னும் பேரிருளில் பந்த பாசங்களில் தடுமாற்றம் அடைந்து மன்மதனின் 5 அம்புகளும் பாய்வதால் புண்பட்டு வஞ்சகமுள்ள நற்குணம் இல்லாத ஆடம்பரமான சில விலை மாதர்களின் இன்பத்தில், அவர்களுடன் இருக்கும் இன்பத்தில் நான் ஆசையும் கொண்டு இளைத்து தளராமல் தண்டையும் அவற்றைச் சூழ்ந்துள்ள கிண்கிணியும் அணிந்துள்ள தாமரை போன்ற திருவடியை கொடுத்து நீ என் மீது அன்பு கொண்டு அருள் புரிவாயாக. அழகிய கையில் வேல் எடுத்து அண்டங்களும் மலைகளும் உட்பட யாவும் பயப்படும்படி சூரனாகிய அசுரனது பெருமையை கெடுத்தவனே. திண்ணிய திரளை கொண்ட மேக வாகனனாகிய தேவேந்திரனுக்கு விண்ணுலகத்தை கொடுத்து அருள் புரிந்தவனே. நிலவு, ஆத்தி, கொன்றை, ஊமத்தம் மலர், துளசி இவைகள் நெருங்கிய அழகிய சிவந்த சிவபெருமானின் சடையாகிய கூட்டிலிருக்கும் கங்கையாகிய நங்கையின் சிந்தைக்கு உகந்தவனே. தென் திசையிலிருந்து தென்றல் வீசும் சோலைகள் நிறைந்த திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் செந்தமிழ் பெருமாளே. பாடல் 75. பஞ்ச பாதகம் உருப்பிறை எயிறு எரி குஞ்சி கூர்விடம் மதர் விழி பிளவக பங்க வாழ்முகம் முடுகிய நெடுகிய திரிசூலம் பந்த பாசமும் மருவிய கரத்தளம் மிஞ்சி நீடிய கருமுகில் உறவொடு பண்பிலாத ஒரு பகடு அது முதுகினில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதரமதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனது அடி புகழ அடிமை என் எதிரே நீ அண்டக் கோளகை வெடிபட இடிபட என் திசாமுகம் மடமட நடமிடும் அந்த மோகர மயிலினில் இயலுடன் வரவேணும்.
மஞ்சு போல் வளர் அளகமும் இளகிய ரஞ்சித அமிர்த வசனமும் நிலவு என வந்த தூய வெண் முறுவலும் இரு குழை அளவோடும் மஞ்சள் வாரிச நயனமும் அழகிய குன்ற வாழ்நர் தம் மடமகள் தடமுலை மந்தர அசலமிசை துயில் அழகிய மணவாளா. செம் சொல் மாத்திசை வடதிசை குடதிசை விஞ்சுகீழ் திசை சகலமும் இகழ் செய்து திங்கள் வேணியர் பல தளித்தொழுது உயர்மக மேரு செண்டு மோதினர் அரசருள் அதிபதி தொண்டர் ஆதியும் வழிவழி நெறி பெரு செந்தில் மாநகரில் இனிது உறை அமரர்கள் பெருமாளே. பாடலின் பொருள்: ஐந்து பாதகமும் செய்பவரை தாக்கும் யமன் பிறைச்சந்திரன் போல் வெளுப்பும் வளைவும் உள்ள பற்களுடன், நெருப்பு போன்ற தலை முடியுடன், கொடிய விஷம் ததும்பும் கண்களுடன், குரங்கை போன்ற பயங்கர ஒளி கொண்ட முகத்துடன், விரைந்து செல்ல வல்ல நீண்ட திரிசூலத்துடன், கட்டுவதற்கான பாசக்கயிற்றை கொண்டுள்ள கையினனாக, மிகுத்து நீண்ட கரிய முகம் போன்ற உருவத்துடன், கரிய மேகம் போன்ற உருவத்துடன், அழகு இல்லாத ஓர் எருமையின் முதுகில் ஏறி வருகின்ற யமராஜன் யான் பயப்படும்படியாக வருகின்ற அந்த சமயத்தில் ஒப்பற்ற அடைக்கலமாய் தலைமுறை தலைமுறையாக உனது திருவருளை பெற விரும்பும் அன்பு கொண்டு உன் திருவடியை புகழும் அடிமையாக என் எதிரே நீ அண்ட முகடு வெடி படவும் இடி படவும் எட்டு திக்குகளும் மடமட என்று முறியும்படியாகவும் நடனம் செய்யும் அந்த உக்கிரமான மயிலின் மேல் ஏறி அன்புடன் வர வேண்டும். கரிய மேகம் போல் வளர்ந்துள்ள கூந்தலும் மெல்லிய இன்பகரமான அமிர்தம் போன்ற பேச்சும் நிலவை போல் விளங்கும் பரிசுத்த வெண்மையான பற்களும் இரு செவிகளின் அளவும் ஓடுகின்ற நறுமணம் உள்ள தாமரை போன்ற கண்களும் உடையவளாக அழகுள்ள குன்றில் வாழும் வேடர்களின் இளம்பெண் வள்ளியின் உள்ளத்தில் நிலைத்து இருப்பவனே. தமிழ் மொழி விளங்கும் சிறந்த தெற்கு திசை, வடதிசை, மேற்கு திசை, மேலான கிழக்கு திசை முதலிய திக்குகள் எல்லாவற்றிலும் போர் செய்து நிலவை அணிந்த சடை முடியராகிய சிவபெருமானுடைய பல கோயில்களையும் தொழுது உயர்ந்த பெரிய மேருமலையின் மீது செண்டை எறிந்த சக்கரவர்த்தியே, தொண்டர் முதலானோர் வழி வழி அடிமையாக இருந்து முத்தி பெற அருளிய திருச்செந்தூரில் இனிது வீற்றிருக்கும் தேவர்கள் பெருமாளே. ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.